Praise Lord. YEHOWAH RAFA சுகந்தரும் தேவனின் ஊழியத்தின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்குள்ள எல்லோரும் சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். பிலிப்பியர் 4:4 நம்ம பார்க்க முடியும். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கும் உங்களோடு கூட தியானிக்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிற வேத வசனம் ஏசாயா 58ஆம் அதிகாரத்துல 8வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும். ஹல்லேலூயா. சுக வாழ்வை கர்த்தர் என்ன செய்யறாராம்? சீக்கிரத்துல துளிர்க்க பண்ணுகிறாராம். நம்ம ஆண்டவர் சுக வாழ்வை சீக்கிரத்துல துளிர்க்க பண்ணுகிற தேவன். ஏதாவது ஒரு காரியங்களை துளிர் விடாமல் ஏதாவது ஒரு காரியங்கள் இருக்குன்னு சொன்னா, இந்த நாட்கள்ல இந்த வசனத்தை நோக்கி நீங்க கூப்பிட்டு ஜெபிக்கும் போது, இந்த வசனத்தை தியானிச்சுட்டே இருக்கும்போது, இந்த வசனத்தோடு நீங்க நல்லா பார்த்து நல்லா தியானிச்சு ஆண்டவரோட நீங்க இடைபடும் போது இந்த வார்த்தை வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். உன் சுகவாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும். ஹல்லேலூயா. அப்போ துளிர்க்கும் அப்படின்னு பார்க்கும்போது, துளிர் அப்படின்னா பாருங்க, ஒரு பூஞ்செடிகள்லாம் பார்க்கும்போது நல்லா துளிர் விட்டு நல்லா பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் பாருங்க, அந்த செடிகளெல்லாம் நல்லா துளிர் விட்டு இந்த மழை காலங்கள்லாம் பாருங்க ரொம்பவும் அழகா இருக்கும். அந்த மாதிரி அந்த செடிகளுக்கே ஒரு மவுசு வந்து இருக்குது. அது கர்த்தருடைய கிருபை தான். ஆனா பாருங்க, இந்த வசனத்துல பாருங்க, உன் சுகவாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும் அப்படின்னா எந்த காரியத்துல நம்ம வாழ்க்கையில எது வறண்டு போய் கிடக்குதோ அந்த காரியத்துல ஆண்டவர் வந்து ஒரு துளிரை விட பண்ணுவார். ஹல்லேலூயா. எந்த காரியமா இருந்தாலும் நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது, ஏசப்பாவை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா உங்க காரியத்துல ஒரு துளிரை விட பண்ணுவார். ஹல்லேலூயா. பாருங்க, ஏசாயா 11ஆம் அதிகாரத்துல 1வது வசனத்தை பார்க்க முடியும். ஈசாய் எனும் அடி மரத்திலிருந்து ஒரு துளிர் அப்படின்னு பார்க்க முடியும். ஹல்லேலூயா. ஈசாய் எனும் அடி மரத்திலிருந்து. அப்போ இந்த துளிர்னு பார்க்கும்போது நிறைய காரியத்துல ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. அப்போ பாருங்க, இது இந்த ஒரு சில காரியங்களை தான் நம்ம தியானிக்க போறோம். ஈசாய் எனும் அடி மரத்துல இருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஹல்லேலூயா. ஈசாயின்னு பார்க்கும்போது தாவீதோடைய தகப்பனார் தான் ஈசாய். அப்போ அந்த ஈசாய்க்கு நிறைய குமாரர்கள் இருந்தாங்க. அதுல ஒரு சகோதரன் தான் தாவீது. ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, ஆண்டவர் ஈசாயை குறிச்சு என்ன செஞ்சிருக்கிறாரு? ஈசாயினும் அடி மரம் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கிறாரு? தெளிவா இந்த 11வது ஏசாயா 11வது அதிகாரத்துல நம்ம பார்க்க முடியும். 1வது வசனத்துல நம்ம பார்க்க முடியும். அப்போ ஈசாயின் அடி மரத்துல இருந்து ஒரு கிளை எழும்பி ஒரு துளிர் தோன்றி பாருங்க, ஆண்டவர் எப்படியெல்லாம் வார்த்தைகளை தந்து நம்மளை தேற்றுகிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போய் இருக்கீங்களா? துயரத்துல இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, துளிர் கர்த்தர் விட பண்ணுவார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல இப்படி இருக்குதே, இந்த காரியத்துல இப்படி இருக்குதே, என் மகனுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதே, என் பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் இப்படி இருக்கிறதே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம்னா வேதனையோடு இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும். ஹல்லேலூயா. ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அவரால் எல்லாம் ஆகும். ஹல்லேலூயா. அவரால் எல்லாம் ஆகும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அப்போ பாருங்க, இங்க ஒரு வசனத்தை பார்க்க முடியும். எண்ணாகமம் அதிகாரத்துல இங்க ஒரு அதிகாரத்துல இங்க ஒரு வசனத்தை பாருங்க. 17ஆம் அதிகாரத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. 7வது வசனத்துல, அந்த கோல்களை மோசே சாட்சியின் கூடாரத்திலே கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தான். பாருங்க, மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்து இருந்தது. அது துளிர் விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. ஹல்லேலூயா. பாருங்க, இந்த அதிகாரத்துல நல்லா வாசித்து பார்க்கும்போது ஒரு காரியங்களை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். 12 கோல்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக வச்சது 12 கோல்கள். அதுல 12 கோல்களும் துளிர் விடன்னு போடல, ஒரே ஒரு கோல் மட்டும்தான் துளிர் விட்டது. அதுவும் ஆரோனுடைய கோல். ஹல்லேலூயா. ஆரோனுடைய கோல் தான் அந்த ஒரே இரவுல ஆண்டவர் அந்த கோலை எப்படி துளிர் விட வச்சு பூ பூத்து காய் காய்ச்சி அது வாதுமை பழங்களை அந்த கோல் கொடுத்துச்சுன்னு வேதத்துல பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவரால் ஆகாத காரியம் ஏதாவது இருக்கா? ஒரே இரவுல ஒரே நிமிடத்துல நம்ம ஆண்டவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. அவர் எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே கூடும். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இரவுல வச்ச அந்த கோல் எப்படி பூத்துச்சு, எப்படி துளிர் விட்டுச்சு, எப்படி காய் காய்ச்சிச்சு, எப்படி பழுத்துச்சு, யோசிச்சு பாருங்களேன். அப்ப பாருங்க, தண்ணி ஊத்துனாங்கன்னு போட்டிருக்கா? பாத்தி பிடிச்சி அதுக்கு நல்லா உரங்கள் போட்டிருக்குன்னு போட்டிருக்கா? இல்லையே, எதுவுமே விதைக்கல, எதுவுமே இல்லை. ஆண்டவருடைய கரம் இது அற்புதத்தை செய்து முடிச்சிருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் தான் அந்த காரியத்துல என்ன செஞ்சார்னா கிரியை செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். ஹல்லேலூயா. அப்போ உன் சுகவாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும். ஹல்லேலூயா. எந்த காரியமா இருந்தாலும் சரி, நீங்க சோர்ந்து போவாதீங்க, கவலைப்படாதீங்க, மன வருத்தத்துல இருக்காதீங்க. சுகவாழ்வை சீக்கிரத்துல ஆண்டவர் என்ன செய்வார்னா துளிர்விட பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நல்லா ருசித்து பாருங்க, ஆண்டவரோடு இருந்து பாருங்க, ஜெபித்து பாருங்க, அவரோடு பழகி பாருங்க, அவருடைய வேத வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்க. கட்டாயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வறண்டு போன நிலங்களை கூட கர்த்தர் என்ன செய்வார்னா, வறண்டு போன நிலத்துல கூட கர்த்தர் தண்ணீராய் மாற்றுகிற தேவன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒன்றும் இல்லாத இடத்துல ஒன்றை உருவாக்குகிற தேவனால் எல்லாம் ஆகும். ஹல்லேலூயா. ஒன்றுமில்லாத இடத்துல கூட கர்த்தரால் ஆகும். ஹல்லேலூயா. அவர் யாவே செய்து முடிப்பார். அவரால் ஆகாத காரியம் ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். அவர் ஆராய்ந்து முடியாத அதிசயங்களையும் எண்ணி முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, வறண்டு கிடக்கிற இடம், அது எந்த காரியமா இருந்தாலும் சரி, கர்ப்பமா இருந்தாலும் சரி, திருமண காரியமா இருந்தாலும் சரி, இல்ல வேலை காரியமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பலவீனத்தின் காரியமா இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு வீட்டு குடும்பத்துல ஒரு சமாதானத்தின் பிரிவினின் காரியமா இருந்தாலும் சரி, எந்த காரியத்தினாலும் ஆண்டவரால செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க விசுவாசித்தால் அது ஆகும். நீங்க விசுவாசித்தால் அது ஆகும். கர்த்தரால் எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. விசுவாசிச்சு பாருங்க, இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்க. உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும், துளிர்விட போகுது. அப்ப பாருங்க, அது இவ்வளவு நாளா அதுல ஏதோ ஒரு காரியங்கள் இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம், மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலைமை இருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் மேலான மருத்துவர். அல்லேலூயா. அவர் நமக்கு பரம வைத்தியர். அல்லேலூயா. அவர் நீங்க எந்த காரியத்துல நீங்க கர்த்தருடைய சமூகத்துல விண்ணப்பம் வைத்திருப்பீங்கன்னு சொன்னா எந்த காரியமா இருந்தாலும் என் ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. அப்போ சோர்ந்து போகாதீங்க, ஜெபிக்கிறதை விட்டுறாதீங்க. பாருங்க, வேதத்தை வாசிக்கிறது விடாதீங்க. அதிகாலையில் எழுந்து ஜெபம் பண்ணுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. உங்க சூழ்நிலைகளை கர்த்தர் என்ன செய்வாருன்னு சொன்னா மாற்றி போடுவார். அல்லேலூயா. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு பெருக்கத்தை கர்த்தர் என்ன செய்வார், உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்போ சுக வாழ்வை கர்த்தர் என்ன செய்யறேன்னு சொல்றாரு, சீக்கிரத்துல துளிர் விட பண்ணுவேன்னு சொல்றாரு. சீக்கிரத்துல துளிர் விட பண்ணுவார். அல்லேலூயா. என் ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா.
எனக்கு இந்த வசனத்தை நான் தியானிக்கும் போது, இதுல பேசுறதுக்காக ஆண்டவர் இந்த வசனத்தை கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நான் தியானிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் இந்த வார்த்தை குறித்து என்னோட இடைப்பட்டார். அப்பதான் நான் எனக்குள்ளே ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. துளிர் விடுகிற தேவன் நம்ம கூட இருக்கிறார், அப்ப நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு நான் யோசிச்சேன். அப்ப அதனாலதான் உங்களுக்காக இந்த வார்த்தை நான் எடுத்து தியானிக்கிறேன். நீங்க தியானிங்க. ஏசாயா 58:8 இந்த வசனம் இருக்குது. உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், நன்மையான காரியங்களை செய்வார். அவருடைய காரியங்கள் எல்லாம் மகத்துவமானதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மகத்தான காரியங்களை செய்வார். கவலைப்படாதீங்க, சோர்ந்து போவாதீங்க. சோர்வுக்கு நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னா இடம் கொடுக்க கூடாது. இந்த காரியத்துல ஆண்டவர் எனக்கு ஒரு துளிர் விடணும் அப்படின்னு நீங்க கேட்கும்போது கட்டாயம் துளிர் விட பண்ணுவார், கட்டாயம் செய்வார். என் ஆண்டவர் ஏமாற்றுகிற தேவன் அல்ல, அவர் செய்து முடிக்கிற தேவன், அவர் உயிருள்ள தேவன், அவர் உயிரோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. யோபுக்கு அற்புதம் செய்த தேவன், ரூத்துக்கு அற்புதம் செய்த தேவன், எஸ்தருக்கு அற்புதத்தை செய்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். எந்த காரியத்துல நீங்க வறண்டு போயிருக்கீங்க, எந்த காரியத்துல நீங்க துக்கத்தோடு இருக்கீங்க, எந்த காரியத்துல உங்களுக்கு ஒரு நன்மை இல்லை, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் இந்த காரியத்துல உங்களுக்கு துளிர்விட பண்ணுவார். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் துளிர்விட பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு வாக்கு கொடுத்திருப்பார் என்று சொன்னால் இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். வார்த்தையில வல்லமை உள்ள தேவன் உங்களுக்கு வார்த்தையை தந்து நிறைவேற்றுவார், அதை நடத்தி நிறைவேற்றுவார். கர்த்தர் நல்லவர், அவரை ருசித்து பாருங்கள். ஹல்லேலூயா. அவரை ருசித்து பார்க்கிற மனுஷன் யாருன்னு சொன்னா பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஜெபம் பண்ணுவோமா? இந்த வார்த்தையின்படியே நீங்க ஜெபம் பண்ணுங்க, நல்லா தியானிங்க, கர்த்தரோடு இருங்க, அவரோடு வாழ பழகுங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மையான காரியத்தை செய்வார். போகிற வழியை உங்களுக்கு அவர் காட்டுவார். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோம். எங்கள் அன்புள்ள நல்ல தகப்பனே, இந்த வேளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறப்பா. பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி ஏசப்பா. நீர் எங்களுக்கு தந்திருக்க இந்த நல்ல நாளுக்காக, இந்த நேரத்துக்காக ஆண்டவரே, எங்க மேல வைத்திருக்கிற உங்க கிருபைக்காக, நீர் எங்க மேல வைத்திருக்க தயவுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களுக்கு ஆண்டவரப்பா இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவரே தியானிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். என் தகப்பனே, இந்த வேளையை ஒப்பு கொடுத்து செபிக்கிற ஏசப்பா, இப்போதும் தகப்பனே உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த வார்த்தை ஆசீர்வாதமா இருக்கட்டும் தகப்பனே. ஆமென். துளிர்விட பண்ணுங்கப்பா. ஆமென். துதிக்கிற கர்ப்பப்பையில ஆண்டவரே பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் கட்டாயம் கர்ப்பத்தை ஆசீர்வதிச்சு கொடுங்க. ஆமென். துதிக்கிறப்பா. வேதனையோடு இருப்பாங்க. ஆமென். துதிக்கிற ஈசாயினும் அடி மரத்திலிருந்து ஆமென் ஒரு துளிர ஆண்டவரப்பா ஒரு ஆமென் கிளையை எழும்ப பண்ணுவேன் என்று சொன்ன தேவன், ஒரு துளிரை விட பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் இன்றைக்கு ஆண்டவரப்பா கர்ப்பப்பையில ஒரு தடையை நீக்கி ஆமென் துதிக்கிற கற்பத்தை ஆசீர்வதிச்சு கொடுங்கப்பா. ஆண்டவரே அந்த கற்பப்பை துளிர் விடட்டும் தகப்பனே, நீங்க ஆசீர்வதிங்க. திருமணம் ஆகாத பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆமென். துதிக்கிற ஏற்ற மணமகள் எனக்கு இன்னும் கிடைக்கலையே என்று சொல்லி ஆண்டவரே துதிக்கிற எந்த வாலிப பிள்ளைகள் உம்முடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் விண்ணப்பம் வைக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா. அந்த பிள்ளைகளுடைய ஆண்டவரே திருமண காரியத்தை ஆண்டவரே கர்த்தர் ஆசீர்வதிச்சு கொடுங்க. அதுல ஒரு தாமே துதி ஒரு துளிரை எழும்ப பண்ணுங்க, அதுல ஒரு கிளையை எழும்ப பண்ணுங்க. ஆமென். துதிக்கிற அதுல ஒரு மகிழ்ச்சியை கொடுங்க ஏசப்பா. எல்லா தடைகளை கர்த்தர் உடைத்து போடுங்க ஏசப்பா. பலவீனத்துல இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே நெடுநாளமாய் காத்திருந்து ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே ஆமென் ஸ்தோத்திர பலவீனத்துல இருந்து தவிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் விடுவிப்பீராக. நெடுநாளாய் ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக கர்த்தர் ஒரு புது பலனை கட்டளையிட்டுருங்க ஏசப்பா. இருதயம் வறண்டு போயிருக்கிற பிள்ளைகள் உண்டு. ஆமென். துதிக்கிறப்பா துதிக்கிறப்பா. அந்த இருதயம் வறண்டு போன பிள்ளைகளை கூட கர்த்தர் ஒரு பூரிப்பாக்குங்க, உம்முடைய மகிழ்ச்சியினால பூரிப்பாக்குங்க ஏசப்பா. ஆமென். துதிக்கிற ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே துதிக்கிற குடும்பத்துல எந்தெந்த காரியத்துலலாம் இந்த காரியத்துல ஒரு ஆமென் துதிக்கிற ஒரு நன்மை இல்லையே, இந்த காரியத்துல ஆண்டவரே ஒரு அந்த வறண்ட பூமி அப்படியே தானே இருக்கு, வறண்ட நிலம் அப்படியே தானே இருக்குன்னு சொல்லுகிற பிள்ளைகளை எல்லாம் என் கர்த்தர் ஆண்டவரப்பா அந்த வறண்ட நிலம் பூமிகளை எல்லாம் கர்த்தர் நீராக செழிப்பாக மாற்றி ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கட்டளையிடுங்கப்பா. பிள்ளைகளுக்காக ஜெபிப்பாங்க, கணவருக்காக மனைவிக்காக ஜெபிக்கிற பிள்ளைகள் உண்டுப்பா. கர்த்தர் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு துளிரை எழும்ப பண்ணுங்க, நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிற ஏசப்பா. ஆண்டவரே துதிக்கிற வேலை இல்லாத பிள்ளைகளை வேலை கொடுத்து ஆசீர்வதிங்க. ஆண்டவரே துதிக்கிறோம் துதிக்கிறோம். என் ஆவியானவரே இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கண்களை மூடி செபிக்கிற ஒரு மனமாய் செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக என் ஆவியானவர் இந்த வார்த்தை ஆண்டவர் அப்பா நான் கொடுக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே குடும்பத்துல ஒரு துளிர் எழும்பட்டும் ஆண்டவரே. கட்டாயம் இந்த வார்த்தையின்படி அந்த பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும் தகப்பனே. என் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆண்டவரப்பா நீர் ஆண்டவரப்பா துளிர்விட பண்ணி ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவர் ஆரோனின் கோலை போல ஆரோனை ஆண்டவரப்பா ஆரோனை ஆசீர்வதிச்சது போல ஆமென். துதிக்கிற பூ பூத்து காய் காய்த்தது போல இன்றைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவரே பூ பூக்கட்டும், காய் காய்க்கட்டும், பழங்களை கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளா இருக்கட்டும், குடும்பத்துல ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளா இருக்கட்டும், தள்ளப்பட்ட பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே துதிக்கிற எந்தெந்த குடும்பங்கள் ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் கட்டாயம் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல ஆண்டவரே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், மகிமையான காரியங்களை செய்வார். தொடர்ந்து நல்லா அந்த வேதத்தை நல்லா வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க. வசனம் ஒரு நாள் பொய்த்து போகாது. அதன்படியே கர்த்தர் நடத்துவார், ஆசீர்வதிப்பார். சொன்னதை கர்த்தர் செய்து முடிப்பார். ஆமேன். God bless you.